என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன். என்னை தேடும் இறைவனே, உம்மை நாடி வருகிறேன்.
ஏப்ரல் பதினான்காம் தேதி. இன்றைய தியானத்தின் தலைப்பு பரதேசி. வாசிக்க வேண்டிய திருமறை பகுதி ஆதியாகமம் நாற்பத்தி ஏழாம் அதிகாரம் வசனங்கள் எட்டு முதல் பதிமூன்று வரை. நான் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்று முப்பது வருஷம். ஆதியாகமம் நாற்பத்தி ஏழு ஒன்பது. பரதேசி. பார்வோன் மன்னன் யாக்கோபிடம் உம்முடைய வயது என்ன என்று கேட்டபோது யாக்கோபு விரக்தியாய் அல்லது சற்றே வெறுப்புடன் பரதேசியாய் சஞ்சரித்த நாட்கள் நூற்று முப்பது வருஷம் என்கிறான். பரதேசி என்றால் வெளிநாட்டான் என்று பொருள். அதாவது நாம் யாவருமே இவ்வுலகத்தில் நிரந்தரமாய் வாழப்போவதில்லை. பவுலடிகள் சொன்னபடி நம்முடைய குடியிருப்போ பரலோகத்தில் இருக்கிறது. எனவே இந்த பூமியில் நாம் சொந்தம் பாராட்டாமல் மிகுந்த பற்று கொள்ளாமல் பரதேசி போல வாழ்வதே நல்லது. ஆங்கில திருமறைகளிலும் திருவிவிலியத்திலும் வாழ்க்கை பயண நாட்கள், அதாவது the years of pilgrimage, நூற்று முப்பது ஆண்டுகள் என்று சொல்லப்பட்டுள்ளது. அப்படி பார்த்தாலும் இவ்வுலக வாழ்க்கை நிலையற்றது. நாம் மோட்சம் என்னும் இலக்கை நோக்கி செல்லும் பயணத்தில் இருக்கிறோம் என்றே கொள்ள வேண்டும். யாக்கோபின் பதிலிலிருந்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டிய சிறிய அல்லது பெரிய படிப்பினை, இவ்வுலக வாழ்க்கை நிலையற்றது, எனவே இதில் அதிக பற்று வைக்கக்கூடாது என்பதே. யாக்கோபை பொறுத்தவரை அவனுடைய வாழ்க்கை பயணம் குறுகியது, வருத்தம் நிறைந்தது. அவன் தன் முன்னோருடைய ஆயுசு காலத்தோடு தன்னுடைய வயதை ஒப்பிட்டு பார்த்து தான் அவர்களைப் போல நீண்ட காலம் வாழவில்லை என்று குறைப்பட்டுக் கொள்கிறான். மேலும் சஞ்சலம் நிறைந்தது என்கிறான். உண்மைதான். யாக்கோபு தயம் தமையன் கொன்று போடுவானோ என்று பயந்து பெற்றோரை விட்டு ஓடிப்போகிறான். மாமனான லாபானிடத்தில் மனைவிமாருக்காகவும் பிழைப்புக்காகவும் பல ஆண்டுகள் கடினமாய் உழைக்கிறான். தான் மிகவும் அதிகமாய் நேசித்த மகனை பறிகொடுத்து பெரும் சோகத்துக்கு ஆளாகிறான். இப்போதும் பஞ்சம் பிழைக்க புதியதொரு நாட்டுக்கு அடைக்கலம் தேடி வந்திருக்கிறான். ஆனால் அவன் தன் வாழ்க்கையில் பெற்ற நன்மைகளை, ஆசீர்வாதங்களை எண்ணி பார்த்தால் தன் வாழ்க்கையை சஞ்சலம் உள்ளது என்று சொல்லியிருக்க மாட்டான்.
ஏசாவிடமிருந்து சேஷ்ட புத்திர பாகம் பெற்றான். ஏசாவுக்குரிய ஆசீர்வாதத்தையும் தகப்பனிடமிருந்து பெற்றான். நான்கு மனைவியர், பன்னிரு பிள்ளைகள் என்று பெரிய குடும்பத்தின் தலைவனானான். தேவனோடு போராடி மேற்கொண்டான். இஸ்ரவேல் என்று பெயர் பெற்று தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட இனத்தின் முற்பிதாவானான். கோத்திர பிதாக்களின் தலைவனானான். இப்படி பல ஆசீர்வாதங்களை பெற்றும் தன் வாழ்நாளை சஞ்சலமுள்ளது என்று புலம்புகிறான். இதைவிட மிக அதிகமான பாடுகளுக்கு உள்ளான தாவீதோ, என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது, என் ஜீவனுள்ள நாளெல்லாம் நன்மையும் கிருபையும் என்னை தொடரும் என்று சொல்லி கெம்பீரிக்கிறான். நீங்கள் யாக்கோபு போல் சஞ்சலம் பேசுபவரா, தாவீது போல் கெம்பீரிப்பவரா? தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று சமாதானமாய் இருப்பார்கள். தேவனிடத்தில் அன்பு கூறுகிறவர்கள் சகலமும் நன்மைக்கு ஏதுவாகவே நடக்கிறது என்று சமாதானமாய் இருப்பார்கள். ஜெபம். தேவனே, நான் யாக்கோபைப் போல பரதேசிதான், ஆனால் தாவீதைப் போல உமக்குள் மகிழ்ச்சியாய் இருக்க அருள் புரியும். ஆமேன்.